அனைத்து செல்வங்களும் என்னை எளிதில் வந்தடைகிறது. நான் பணம் சம்பாதிப்பதில் திறமையானவன். நான் நிறைய செல்வத்தை ஈர்க்கிறேன். செல்வமும் என்னை ஈர்க்கிறது. என் அளவில்லா செல்வத்தை கொண்டு என்னை சுற்றி உள்ளவர்களுக்கு உதவ முடிகிறது. பணம் என்னை தொடர்ச்சியாக வந்தடைகிறது. நான் எதிர்பார்த்ததை விட அதிக செல்வங்கள் என்னிடம் சேர்கிறது. நிறைய பணம் என் வாழ்க்கையில் பல நல்ல நிகழ்வுகளை ஏற்படுத்துகிறது. நான் தொட்டதெல்லாம் பொன்னாகிறது. நிறைய செல்வம் என் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டே போகிறது. என் எண்ணம், சொல், செயல் அனைத்தும் மிகுந்த செல்வத்தை ஈர்க்கிறது. பணம் என் நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு காரணமாகிறது. நான் பிறருக்கு உதவும் அளவிற்கு நிறைய சொத்துக்களை சேர்த்து கொண்டே இருக்கிறேன். நிறைய செல்வம் நன்மையே விளைவிக்கும். பணம் என்னை தேடி வருகிறது. என் பொருளாதார நிலை தினமும் உயர்ந்து கொண்டே போகிறது. செல்வத்துடன் சேர்த்து நான் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் சம்பாதித்துள்ளேன். நான் தேவைக்கதிகமான செல்வங்களையும் சொத்துக்களையும் கொண்டுள்ளேன். இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக நிறைய செல்வத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேன். எனது வங்கிக் கணக்கில் அளவில்லா பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறேன். பணம் எளிதாகவும் தொடர்ச்சியாகவும் என்னை வந்து சேர்கிறது. என் உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெறுகிறேன். நிறைய வழிகளிலிருந்து என்னை செல்வம் வந்து சேர்கிறது. என் அளவில்லா செல்வத்தை கொண்டு என் கனவுகளை நிறைவேற்ற முடிகிறது.